அமெரிக்காவில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக போராட்டங்கள் பாரிய அளவில் வலுவடைய ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கலிபோர்னியா மற்றும் நியூயார்க் உள்ளிட்ட பல்வேறு மாகாணங்களில் இவ்வாறு போராட்டம் வெடித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி வீதிகளில் லட்சக்கணக்கானோர் திரண்டு ட்ரம்புக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகள், புகைப்படங்களை ஏந்தியும் முழக்கங்கள் எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களை ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வருகின்றது. இந்த வெளியேற்றம் சட்டவிரோதமானது என தெரிவித்து ஜனநாயக கட்சி ஆட்சி நடைபெற்று வரும் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் கடந்த ஆறாம் திகதி முதல் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதனிடையே அமெரிக்க ராணுவத்தின் இருநூற்று ஐம்பதாவது ஆண்டு விழாவில் பங்கேற்ற ட்ரம்ப் வாஷிங்டன் சென்றுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அங்கு கூடிய இருநூறிற்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் ட்ரம்ப் உடனே வெளியேற வேண்டும் என தெரிவித்து பாரிய போராட்டத்தை முன்னெடுத்ததாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.